சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கிறதுனால அவருடைய மூன்றாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய சோம்பேறித்தனம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். அதனால நீங்கள் என்றைக்குமே வந்துட்டு காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு தடவை குளிச்சுக்கிட்டு உங்களுடைய வேலையை, அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்பவுமே சுறுசுறுப்பாக இயங்கலாம். திருமணமாகி குழந்தை பிறக்காத பல தம்பதிகளுக்கு வரும் காலகட்டத்தில் இந்த வருட இறுதியில், அதாவது இந்த டிசம்பருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல செய்தியை எதிர்பார்க்கப்படலாம் குரு பகவானோட பார்வையினால். நீங்கள் வந்துட்டு இந்த காலகட்டங்களில் வந்து லக்ஷ்மி தாயாரை வந்துட்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். இந்த குரு பெயர்ச்சி நடக்க போகிற இந்த அடுத்தது சனி பெயர்ச்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாகவே உங்களுக்கு நல்லாவே வேலை செஞ்சுருக்குங்க. இல்லத்தரசிகளுக்கு இவ்வளோ காலம் வந்துட்டு கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு சில விரிசல்கள், சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தது. விவாகரத்து வரை சென்று போன வழக்குகள் எல்லாமே வந்துட்டு இனி பைசல் செய்யப்பட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சுமூகமான ஒரு மனநிலைமைக்கு வருவீங்க. அது மூலிமா உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் நிலவும். பக்தி கஃபி நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு பொது பலன் பார்க்க போகிறோம். இந்த பொது பலன் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார கிரக நிலைகளை கொண்டு அடிப்படையாக வந்து இந்த பலன் வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகம் பொறுத்து பலன் வந்து மாறிட்டே வரும். இது ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால் இதை நீங்கள் ஃபுல்லாக வந்துட்டு இது பண்ணுறது கிடையாது. ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சுய ஜாதகத்தில் இருக்கிற கிரக வலிமை பொறுத்து இதோட பலன் வந்துட்டு கூடவும் செய்யும், குறையவும் செய்யும். வாங்க இனி ஒவ்வொரு ராசியாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷம். மேஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பலன் இந்த குரோதி வருடம் வந்து ரெண்டில் குரு, பன்னிரெண்டில் ராகு, ஆறில் கேது. இவங்க தான் மெயினாக முக்கியமாக இருக்காங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க நாலு பேர் தான் முக்கியமானவங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா மாதக்கோள்கள் இது வந்துட்டு வரிசையாக வந்து போகும். ஸோ இந்த வர்ற தமிழ் புத்தாண்டு பன்னிரெண்டு மாதம் உங்கள் மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மேஷ ராசிக்கு வந்து இனி ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்படி அப்படின்னா, ஒரு அரசியல் தொழிலில் இருக்கிறவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா உயர்மட்டத்தில் இருக்கிற அதிகாரிகளோட அமைச்சர்களோட அன்பும் அரவணைப்பும் கிடைக்கப்பட கிடைக்கப்பெறும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு புதுசாக வந்து பதவி உயர்வும் கொடுப்பாங்க. மாவட்ட செயலாளர்லேருந்து மற்ற இடத்துல வந்துட்டு ஒரு பெரிய போஸ்டிங் கூட கொடுப்பாங்க. அது மூலிமா உங்களுக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கும். நல்ல ஒரு நிதிநிலை சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாகவே இருக்கும். தொழில்துறையில் இருக்கவங்க வந்துட்டு பல இடையூறுகளை இவ்வளோ காலம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வருங்காலகட்டத்தில் அரசு மூலியமாக உங்களுக்கு சில பிரச்சனைகள் வந்தாலும் அதையும் தாண்டி ஜெயிக்கிற குணாதிசயம் உங்களுக்கு வந்துட்டு இந்த குரு பகவான் இந்த ஒரு ஆற்றலை கொடுப்பார். அதுக்கப்புறம் இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருக்கிறதுனால அவருடைய மூன்றாம் பார்வையை உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய சோம்பேறித்தனம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். அதனால் நீங்கள் என்றைக்குமே வந்துட்டு காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு தடவை குளிச்சுக்கிட்டு உங்களுடைய வேலையை, அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுட்டே வரும்போது உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இயங்கலாம். டெய்லி எப்போவுமே ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணுறதை நீங்கள் ஒரு வழக்கமாகவே வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த தொழில் இந்த வருடம் தமிழ் புத்தாண்டில் பன்னிரெண்டு மாதங்கள் ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கும்.
மாணவர்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் வந்துட்டு படிக்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு ரெண்டில் இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸாக இருந்தாலும் ராகு பன்னிரெண்டாம் இடத்துலையும் கேது ஆறாம் வீட்லையும் இருக்கிறதுனால வந்துட்டு கவன சிதறல் அப்படிங்கிறதுக்கும் மொபைலை வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக யூஸ் பண்ணுற மாதிரி போகும். அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு டைமிங் வச்சு ஸ்டார்ட் பண்ணி நிப்பாட்டிக்கோங்க. ரொம்ப டீப்பாக உள்ளுக்குள்ளே போய் இன்வால்மெண்ட் ஆயிடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள் இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ காலம் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு கணவன்களால் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் பிறக்கும். திருமணமாகி குழந்தை பிறக்காத பல தம்பதிகளுக்கு வரும் காலகட்டத்தில் இந்த வருட இறுதியில், அதாவது இந்த டிசம்பருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல செய்தியை எதிர்பார்க்கப்படலாம் குரு பகவானோட பார்வையினால். அதுக்கப்புறம் வந்து வெளிநாட்டுக்காக போகிற ட்ரை பண்ணுறவங்க ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீசா எல்லாமே நல்லபடியாக கிடச்சி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகி போயிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ மேசராசி இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு பல முன்னேற்றங்களையும் பல ஏற்றங்களையும் தருகின்ற வருடமாகவே இருக்கின்றது. அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி சுக்கிரனின் வீட்டை அதிபதியாக கொண்ட வீடு. எப்பவுமே ஜாலியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி இது. இந்த ராசிக்கு இந்த வர தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா பல திடுக்கிடும் திருப்பங்கள் கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே இருக்கும். ஏன் அந்த திடுக்கிடும் திருப்பங்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் ஜென்ம குரு வருகிறார். ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு இருக்கார், ஐந்தாம் இடத்துல கேது இருக்கார். சனி பகவான் ராஜயோகாதிபதி ஆட்சி பெற்ற நிலைமையில் உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த பன்னிரெண்டு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கையில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எதிர்பார்க்காத சில இடம் மாறுதல்களையும் பதவி உயர்வுகளையும் பண விலைகளையும் நீங்கள் வந்து நிறைய சந்திப்பீங்க. ஸோ அது ரொம்ப நல்லாவே இருக்கும். சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் அந்த கஷ்டத்தையும் தாண்டி நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காமல் அந்த வேலையை நோக்கி நீங்கள் முன்னோக்கி பயணப்பட்டீங்கன்னா உங்கள் வேலை ரொம்ப நல்லாவே இருக்கும். அரசியல் தொழிலில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேலிடத்தின் மூலிமா சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அதை வந்து நீங்கள் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் வந்துட்டு நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இந்த கருப்பு பணம் சார்ந்த விஷயங்களை வந்துட்டு அமலாக்கத்துறை அதிகாரிகளால் வந்துட்டு கையாடல் செஞ்ச மாதிரி உங்களுக்கு ஒரு குற்றம் சாட்டு அதன் மூலிமா நீங்கள் உள்ளே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். மற்றவர்களோட பேசும்போதும் பழகும் போதும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதையுமே வந்துட்டு யோசித்து பேசுங்க, ஒன்றுக்கு ரெண்டு தடவை. இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல்களை வந்துட்டு ப்ரெஸ்ஸு மீடியா மூலிமா நீங்கள் சந்திக்க வேண்டிய விதி அமைப்பு இந்த அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இல்லத்தரசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி அந்யோன்யம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறு சில பிரச்சனைகள் வந்து போகும். பட் ஆனால் அடிக்கடி வெளியில் போயிட்டு கொஞ்சம் வெளியில் போயிட்டு மக்களோட பழகுறனால இந்த பிரச்சனை எல்லாமே கொஞ்சமாக படிப்படியாக சால்வ் ஆகிடும். நீங்கள் வந்துட்டு இந்த காலகட்டங்களில் வந்து லக்ஷ்மி தாயாரை வந்துட்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல விசேஷம். இந்த குரு பெயர்ச்சி நடக்க போகிற இந்த அடுத்தது சனி பெயர்ச்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாகவே உங்களுக்கு நல்லாவே வேலை செஞ்சுருக்குங்க. மாணவர்களே, இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய பெற்றோர் மற்றும் குருவின் சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிட்டு உங்கள் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப நல்லபடியாக போகும். தேவையில்லாத நட்பு, காதல் இந்த மாதிரி விஷயத்தில் வந்துட்டு போய் எடுத்துக்காதீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையை வந்துட்டு வேறு பாதையில் மாட்டி கொண்டு விடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிட்டீங்கன்னா தமிழ் புத்தாண்டு ரொம்ப நாளாக இருக்கும். இனி அடுத்த மிதுன ராசியை நம்ம பார்ப்போம். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் வந்துட்டு அஷ்டம சனியிலேருந்து விலகி இப்போ சனி பகவான் நல்ல ஒரு பொசிஷனில் வந்துட்டு பாக்கியசனியாக இருக்கார். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல பெரிய குருவாக இருக்கார். நாலுல கேதுவும் உங்களுக்கு பத்தில் ராகுவும் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு உண்டான தொழில், வேலை வாய்ப்பு எல்லாமே ரொம்ப நல்லபடியாக இருக்கும். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்க நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆவாங்க. அவங்க மூலிமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்க வரும். கமிஷன்ஸ் எல்லாம் வந்து இவ்வளோ காலம் நிலுவையில் இல்லாத பணமெல்லாம் இனி வந்து வர ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக வந்துட்டு நீங்கள் நிறைய பணம் செலவிட வேண்டி வரும். அதே நேரத்தில் வந்து தொழிலும் நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்களையும் அம்மா சார்ந்த விஷயங்களையும் வந்துட்டு கொஞ்சம் சில சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அம்மாவோட ஹெல்த் கேர் ரொம்ப கவனமாக பார்த்து ஒத்துக்கோங்க. மக்களுடைய உங்களுடைய குடும்பத்தினுடைய மக்களுடைய பணிகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு தொய்வு நிலை வரும். அதையெல்லாம் தாண்டி ஜெயிக்கக்கூடிய மன உறுதி வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுப்பார். குரு பகவான் பன்னிரெண்டில் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாகவும் விரைய செலவுகளாகவே தான் மாறும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் என்ன கடன் எக்காரணம் கொண்டும் பெரிய லெவலில் வச்சு அகலக்கால் வைக்காதீங்க. அரசியல் துணை துறையினர் வந்துட்டு மேடை பேச்சுகளை வந்து நல்லபடியாக பரிமளிப்பாங்க. புது புது கதாநாயகர்கள் மாதிரி புது புது இளம் மேடை பேச்சாளர்கள் இந்த அரசியல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் வருவாங்க. அவங்க மூலிமா நிறைய அரசியல் கட்சிகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆவாங்க. இப்போ புதுசு புதுசாக வர கட்சிகள்னால அவங்க மூலிமா நல்ல ஒரு ஏற்றமும் முன்னேற்றமும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்க ஆரம்பிக்கும். புதுசாக அரசியலை ஜாயின் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு மேலே போகிறவங்க இந்த காலகட்டத்தில் பண்ணீங்கன்னா இந்த சிறப்பான ஒரு வேலை வந்துட்டு அரசியலில் உங்களுக்கு நல்லபடியாக மக்கள் பணியில் வந்துட்டு பேர் வாங்குற அளவுக்கு கொண்டு போகும். இல்லத்தரசிகளுக்கு இவ்வளோ காலம் வந்துட்டு கணவன் மனைவிக்கிடையே வந்துட்டு சில விரிசல்கள், சில பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தது. விவாகரத்து வரை சென்று போன வழக்குகள் எல்லாமே வந்துட்டு இனி பைசல் செய்யப்பட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு சுமூகமான ஒரு மனநிலைமைக்கு வருவீங்க. அது மூலியமா உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷமும் நிலவும். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் நல்லபடியாகவே டெவலப்மெண்ட் ஆவீங்க. உங்களுடைய ப்ளஸ் டூ டென்த்து எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆகி அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு வந்துட்டு இந்த நாலாம் இடத்துல இருக்கிற கேது வந்து உங்களுக்கு நல்லா உதவுவார். நல்ல மார்க்ஸ் எல்லாருமே ஸ்கோர் பண்ணுவீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும், மொபைல் மட்டும் டிவி பார்க்குறது இதெல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாக கொண்டு போகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள். அவருக்கு பச்சை பயிரில் வந்து நிவேதனம் பண்ணி ஒவ்வொரு புதன்கிழமையும் செஞ்சு கொடுத்துட்டு வர உங்களோட படிப்பு முன்னேற்றம் நல்லபடியாக வரும், தொழிலும் நல்லபடியாக விருத்தியாகும். இனி அடுத்த ராசியான கடகராசியை பற்றி பார்ப்போம். கடகராசி கடகராசி தாய்மை உள்ளம் கொண்ட சந்திரனின் வீட்டை அதிபதியாக கொண்டது.
இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அஷ்டம சனியில் வந்துட்டு ஓடிட்டு இருக்குது. குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பதினொன்றுக்குள்ளே வராரு. ராகு வந்துட்டு பத்தில் ஒம்போதில் இருக்காங்க. கேது வந்து மூணில் இருக்காங்க. இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து வந்துட்டு உங்கள் லைஃப்பை வந்துட்டு ஒரு டிசைன் பண்ண போகிறாங்க. இந்த கேது மூணில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை முயற்சிகளை வந்து தடை செய்வார். ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறனால வந்து அப்பா வழி அம்மா வழி சப்போர்ட்டு, பூர்வீக வழி சொத்துக்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய விதி அமைப்பு உருவாகும். அஷ்டம சனியினால் வந்துட்டு சோம்பல் தன்மை வந்து ரொம்ப அதிகரிக்கும். அதையெல்லாம் குறைச்சிக்கிறதுக்கு நீங்கள் என்றைக்குமே வந்துட்டு பச்சை தண்ணியில் குளிக்கிறது வழக்கமாக வச்சுக்கோங்க. மக்களுடைய இயல்புகள் நிலை வந்துட்டு மாறிக்கிட்டே போகும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் எங்கேயுமே ஒரு இடத்துல பார்த்து தான் பேசணும். இது எல்லாருக்குமே பொதுவான ஒரு விஷயம். இல்லத்தரசிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வேலை செய்கிறவர்களுக்கும் இது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஒரு விஷயம் பேசும்போது அந்த விஷயம் ஆப்போசிட்டில் இருக்கவங்க எப்படி நினைப்பாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு ரிஹர்சல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசுனீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு ரொம்ப நல்லபடியாகவே போகும். மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் போதும். மற்ற விளையாட்டு மற்ற விஷயங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் இப்போதைக்கு மெயினாக டென்த்து ப்ளஸ் டூ அடுத்து படிக்க போகிறவங்க, எக்ஸாம் எழுத போகிறவங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லத்தரசியில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி சில சண்டைகள் எழுந்து வரும். தேவையில்லாத உறவுகள் மூலியமாக நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிரித்து விட்டு போயிடுவாங்க. அதனால் அவங்க யாருமே வந்து தலையிடாமல் இருந்தாலே ரொம்ப நல்லது. மக்களை யாருமே பாதுகாக்கிற தொழிலில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருமே வந்துட்டு நேர்மையாக நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே போயிடும். இல்லாட்டி தேவையற்ற ஊழல் வழக்குகளை சிக்கி ஜெயிலுக்கு போகும் வாய்ப்பு மிக மிக அதிகமாக உள்ளது. கடகராசி ஏதிலும் கவனம். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி, பார்வதி தாயார். உங்கள் பக்கத்தில் இருக்கிற கருமாரியம்மன் கோயில், தண்டுமாரியம்மன் கோயில், இந்த மாதிரி வந்துட்டு இருக்கிற கோயிலில் வந்துட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.